அது நாமளே விளங்கக்கூடிய விதத்தில் தான் இருக்கு. அப்போ இங்க கலிமா தையீபை பத்தி அல்லாஹ் சொல்றான், இது தன்னுடைய இறைவனின் அனுமதியை கொண்டு ஒவ்வொரு காலத்திலும். அப்போ இது ஒரு மரம், அப்போ அது ஆழமா இருக்கணுங்கிறப்ப இது பாருங்க, இது தௌஹீது. தௌஹீதுங்கிற மரத்திலிருந்து மனிதர்களுக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் கனிகள் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். இதுதான் சப்ஜெக்ட். அப்போ ஏகத்துவத்துல ஒரு காலத்துல அன்றன்றைய காலத்துக்கு என்ன மரம் பழம் தேவையோ அந்த பழத்தை அது கொடுக்கும். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துடைய பழம் என்ன? அரசியல் சீர்திருத்தம், கிலாஃபத். அரசியல் சீர்திருத்தம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்ச்சி அடைந்த மனித குலத்திற்கு அது தேவை. அப்போ மரம் இருந்துகிட்டே இருக்கும். ஆதம் நபியிலிருந்து உலகம் அழியிற வரைக்கும் அந்த ஏகத்துவங்கிற அந்த மரம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த மரத்துல திடீர்னு முளைக்கும் கிலாஃபத். இவங்க என்ன பண்ணுவாங்க? கிண்டல் பண்றது. ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு கிலாஃபத் கொடுக்கப்பட்டுச்சா? அப்போ நபிமார்கள் எல்லாம் கிலாஃபத்தா வந்தாங்களா? அது கொடுக்க வேண்டிய நேரத்துல அந்த பழம் கொடுக்கும். இப்போ வெளிப்பட வேண்டும். ஆனா அந்த மரம் எப்பயுமே இருக்கும். கிலாஃபத்துங்கிற அந்த அந்த தௌஹீதுங்கிற அந்த மரம். அப்ப இதுல இருந்து வந்த ஒரு அதுதான் ஏகத்துவ நாய ஜனநாயகம்ங்கிறோம்ல. அப்ப மக்கள் நல ஆட்சியும் வந்து ஒரு ஒரு கிளையா அது வந்து வெளிப்படுது. இதுல இன்னொரு விஷயமும் புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, இந்த மரத்தை வச்சுட்டு தான் நம்ம பழத்தை வந்து எதிர்பார்க்கணும். புரியுதா? நம்ம கேட்கறது என்ன பழம்? இஸ்லாமிய ஆட்சியில பெண்களுக்கு வந்து வன்கொடுமை நடக்காது, அதே மாதிரி இங்க நடக்கணுமா? எது? குஃப்ருடைய ஆட்சியில அதை எதிர்பார்ப்பாங்க. கிடைக்கும். எப்படி கிடைக்கும்? பழம் அது மரம், அது நீ அதை அந்த இஸ்லாமிய ஆட்சி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நட்டு வச்ச மரத்துடைய ஒரு பழம் என்ன? வறுமை ஒழிப்பு, விபச்சார ஒழிப்பு, மது ஒழிப்பு, தீமைகள் ஒழிப்பு, நன்மைகள் எளிதாவது, இது எல்லாமே ரசூலுல்லாஹ் நட்டு வச்ச மரத்துடைய பழம். அந்த பழம் வேணும் நீ மரம் வைக்கணும். மரமே வைக்காம வெறும் பழம் வேணும் வராது. புரியுதா இல்லையா? புரியலையா? அப்போ நம்ம கேட்கறது அதனால வந்து பழத்துக்காக இவங்க போராடுறாங்க பாருங்க. நாங்கள் வந்து மது ஒழிப்புக்காக நாங்கள் நோட்டீஸ் கொடுக்குறோம். என்ன மது ஒழிச்சிருவாங்க? மது ஒழிஞ்சிருமா? ஒழியாது. அப்போ அதுதான், இது ஒழிக்கவும் முடியாது, அவங்க கோரிக்கையை ஏற்றுக்கவும் மாட்டாங்க. கேட்டால் என்னன்ற, நன்மை ஏவி தீமை தடுக்கிறாங்களா? நன்மை ஏவி தீமை தடுக்கிற மெத்தடே இது கிடையாது. அது முதல்ல புரிஞ்சுக்கணும். இது கெட்ட மரம் நீங்க வச்சிருக்கீங்க, அது கெட்ட கனிகளை தான் வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும். அல்லாஹ் சொல்றான் கலிமாவே ஹபீசா, தூய் அசுத்தமான கொள்கை. அது ரெண்டு பிரிக்கிறான் அல்லாஹ், சுத்தமான மரம், அசுத்தமான மரம். கலிமாவே தையிபா, கலிமாவே ஹபீசா. அசுத்தமான வாக்கியத்திற்கு உதாரணம் கெட்ட மரமாகும். பூமியின் மேல் பாகத்திலிருந்து அதன் வேர் பிடுங்கப்பட்டிருக்கும், அதற்கு நிலைத்து நிற்கும் தன்மையும் இல்லை. அல்லாஹ் இது ரெண்டு உதாரணம் சொல்றான். இது வந்து இது நிக்காது, இது துனியாவிலேயே இது பிச்சுக்கிட்டு போயிடும். ஆனா அந்த மரம் எங்க உங்களுக்கு பலன் கொடுக்கும்? மறுமை வரைக்கும் உங்களுக்கு அது பலன் கொடுக்கும். எது? அல்லாஹ்வுடைய அந்த தௌஹீதின் அடிப்படையில அந்த ஒரு மரத்தை நீங்க நிறுவிட்டீங்கன்னா அந்த மரம் உங்களுக்கு துனியாவிலையும் பலன் கொடுக்கும், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்துக்கும் கொடுக்கும், எல்லா காலத்துக்குமே அது கொடுக்கும். எவர்கள் ஈமான் கொள்கிறார்களோ அவர்களை உலக வாழ்விலும் மறுமையிலும் உறுதியான சொல்லை கொண்டு அல்லாஹ் உறுதிப்படுத்துகிறான். இந்த நம்பிக்கை கொண்டவர்களை அல்லாஹ் உறுதிப்படுத்துறான் துனியாவிலையும் மறுமையிலும். இன்னும் அநியாயக்காரர்களை அல்லாஹ் வழி தவற செய்து விடுகிறான். அநியாயம்னா இது ஷிர்க், ஜுல்முன் அசீம் இது. மேலும் அல்லாஹ் தான் எதை நாடுகிறானோ அதை செய்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் பதினாலுல இருபத்தாறு இருபத்தி ஏழு. ஏன்னா ஃபண்டமெண்டல் இருந்து இது கொண்டு வரணும் இந்த அரசியலை. அதனாலதான் கஷ்டம். ஏன் ஒர்க் அவுட் ஆகல ஒர்க் அவுட் ஆகலாம் ஏன் ஒர்க் அவுட் ஆகலாம் இதுதான் விஷயம். முழு பேக்கேஜ் இது கொண்டு வரும்போது ரொம்ப கஷ்டம். இது நபிமார்களாலவே வந்து முடியாம ஏகப்பட்ட நபிமார்கள் இதை இதுல வந்து கொலாப்ஸ் ஆனாங்க. வெறும் துனியாவுடைய நலன்கள் கூப்பிட்டீங்கன்னா நிறைய ஒரு நரி கூட்டம் ஒன்று உருவாயிரும். அந்த கூட்டம் ஆட்சிக்கு வர்ற வரைக்கும் உங்ககிட்ட நடிக்கும்.
ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அந்த கூட்டம் உங்களை ஹைஜாக் பண்ணிட்டு உங்களை கொன்னுட்டு அதுக்கப்புறம் அந்த வண்டி அந்த வண்டியை எடுத்துட்டு அது ஓட்டும். உங்கள்கிட்ட வண்டி ஸ்டேரிங் வாங்குற வரைக்கும் அது நடிக்கும். இப்படி இருந்தார்ல ஒருத்தர், நம்ம நம்ம தம்பி அப்படின்னு எப்படிலாம் பார்த்தோம், கையில் பவர் வர்ற வரைக்கும் அது மாதிரி தான் இருப்பாங்க. பிஹேவியர் அப்படி இருக்கும். பவர் வந்துருச்சுன்னு வைங்க, ஏப்பா கால் படுதுல தள்ளி தள்ளி நிற்கலாம்ல அப்படின்னு போய்கிட்டே இருப்பாங்க. அப்போ இதோடைய அந்த மரத்துடைய அடி தன்னம், அடி தண்டு ஸ்ட்ராங்காக இருக்கணும். இல்லைன்னா ரெண்டு விஷயம், வர்ற பிரச்சனையெல்லாம் பிச்சுட்டு ஓடிடுவான், கொடுக்குற டார்ச்சர்ல ஓடிடுவான், அதுவும் நிற்காது இது பேசி வந்தா கூட. அதனால வந்து எப்பயுமே கிலாஃபத்து ஸ்டடி பண்ணணும், தௌஹீது ஒழுங்கா ஸ்டடி பண்ணணும். தௌஹீது பேசாம கிலாஃபத்துக்கு போயிட்டீங்கன்னா கொலாப்ஸ் ஆகி போயிடும். நாம ஏன் அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னா, நம்ம அங்கே தௌஹீதெல்லாம் ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம். இன்னும் சொல்ல போனால் நான் வந்து ஒரு ப்ராப்பரான ஒஸ்தாது கிடையாது. நீங்கள்லாம் அதாவது ஏன் இப்படி நீ அப்படி ஏன் நீ இப்படி எங்கெங்கேயோ போயிட்டு என்னென்ன டாபிக் எடுக்கிறேன்னு நீங்கள் ஒழுங்காக நடத்திருந்தீங்கன்னா எங்களுக்கு வேலை வச்சதே உங்களுக்கு அசிங்கம். இதில் நான் தப்பாக செய்கிறேன்னா நீங்கள் கேட்கவே கூடாது. புரியுதா இல்லையா? எனக்கெல்லாம் வேலை கொடுத்ததே அது தப்பு இல்லை, ஃபீல்டில் இருந்திருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு டாக்டரே இல்லை, இப்போ ஒருத்தர் வந்து ஒரு தையல் கடைக்காரர் கூப்பிட்டு ஒருத்தர் ஸ்டிச்சிங் போட்டிருக்காருன்னா அர்த்தம் என்ன? ஊருக்குள்ள இருக்கிற டாக்டர்லாம் அது உங்களுடைய கடமையை தவறிட்டீங்க, அதனால குறைஞ்சபட்சம் ரத்தம் ஓட்டுறதை நிறுத்துறதுக்காக ஒரு தையல் கடைக்காரரை வச்சு ஒப்பேத்திட்டு இருக்கிறோம். அது வந்து சானிடைஸ் பண்ணல, ஸ்டிச்சிங்லாம் இப்படி வருமா, இந்த ஊசியில போட்டு குத்திட்டு இருக்கிறான், அதெல்லாம் பேசக்கூடாது. அது என்ன நீங்க வந்து ஒழுங்கா ப்ராப்பரா நீங்க கிளாஸ் நடத்துங்க. அதெல்லாம் நீங்க பண்ற வேலையை விட்டுட்டுனால அதனால நம்ம என்ன பண்றோம், எங்க இருந்து நம்ம முதல்ல சீரத்துல இருந்து ஆரம்பிச்சோம், அதுலயும் எங்க ஆரம்பிக்கணும்னு தெரியாம எங்க இருந்தோ ஆரம்பிச்சோம், அதுக்கப்புறம் அங்கே கொண்டு போய் இங்கே கொண்டு போய் அது எங்க எங்கேயோ போய் இப்போ இங்க இருந்து இப்போ கொண்டு வந்துட்டு இருக்கோம். அதான். ஆனா மௌலானா மௌதூதி பொறுத்த வரைக்கும் அவங்க ஃபுல் ஸ்ட்ரக்சர், இது லிட்ரேச்சர், அவங்களோட லிட்ரேச்சர்ல இருந்து நான் எடுத்துட்டு வந்து பேசிட்டு இருக்கேன். அவங்க முழு அந்த சப்ஜெக்டையும் கொடுத்தாச்சு உம்மத்துக்கு. அவரை தான் நீங்க வந்து வழிகட்டவர் அப்படின்னு சொல்லி ஃபத்வா கொடுத்து ஓரமா உட்கார வச்சுட்டு இருக்கீங்க. இப்போ அங்க லிட்ரேச்சர்ல இருந்து இப்போ ஒவ்வொன்றா நம்ம அப்பப்போ எடுத்துட்டு வரோம். அந்த காலம் வந்து தீர்மானம் பண்ணுது இல்லையா என்னென்ன தேவைன்னு இப்போ அதை ஃபீல் பண்றோம். இந்த இடத்துல இருந்து இப்போ அதை கொண்டு வரணும். ஏன்னா இந்த கேள்வி கேட்கறாங்க, தௌஹீத் வேற கிலாஃபத் வேறங்க. அப்போ இவங்களுக்கு தௌஹீத் தான் கிலாஃபத்துன்னு முதல்ல புரிய வைக்கணும். தௌஹீதும் கிலாஃபத்தும் வேற இல்லைங்கிறது முதல்ல இவங்க புரிஞ்சா தான் இதுக்கப்புறம் இவங்க தௌஹீதை பத்தி இவங்க பேச மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அது கொண்டு. அப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மரம் ரொம்ப ஸ்ட்ராங் இருக்கணும். அப்போ இந்த மனித இந்த மரத்துக்கு, அதாவது மனித குலத்துக்கு பல தேவையான பழங்கள் கிடைக்கக்கூடிய இந்த மரத்துக்கு மூணு பொருள் தேவை. மூணு பொருள் இருந்தால் தான் இந்த மரம் ஸ்ட்ராங்காக நிற்கும். ஒன்று ஏகத்துவம், அல்லாஹ்வை பற்றிய நம்பிக்கை. ரெண்டாவது தூதுத்துவம், இறை தூதர்கள் பற்றிய சரியான புரிதல். மூன்றாவது மறுமை நம்பிக்கை. இந்த கியாமத்துடைய நம்பிக்கை ரொம்ப ஆழமா இருக்கணும். அல்லாஹ் தான் எல்லா அதிகாரமும் மிக்கவன் என்ற நம்பிக்கை இருக்கணும். ஒரு கட்டளை வருதுன்னா அல்லாஹ்வுக்கு அது போடுறதுக்கு தகுதி இருக்கு. எனக்கு ஒரு ஆர்டர் இவன் போடுறான்னா ரைட்டு, இவன் இவன் போடலாம், தப்பு கிடையாது. ஏன்னா உலகத்தை படைச்சிருக்கான், எனக்காக இதை செஞ்சிருக்கான், எனக்காக அதை செஞ்சிருக்கான், அந்த வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த டெடிகேஷன் இருக்கணும். இல்லைன்னு வச்சுங்க அல்லாஹ்வுடைய ஆர்டரை வந்து சூப்பர்வைஸ் பண்ண பார்ப்பான். இது என்ன இப்படி இருக்கு இந்த ஆர்டர், இந்த ஆர்டரை மாற்றலாமே அப்படின்னு அவனுக்கு ஒரு எதிர் எதிர்ப்பு, அந்த பகாவத் கிளர்ச்சி கலகம் வந்து அவனுக்கு வந்து தோணும். அந்த நம்ப அந்த சிந்தனையே வரக்கூடாது. இது ஒண்ணு. ரெண்டாவது, இறை தூதர்கள் மேல நம்பிக்கை இருக்கணும்.
அவங்க ஒரு காலத்திலையும் பொய் சொல்ல மாட்டாங்க. இவங்க லாபத்தில் ஏதாவது சேர்த்திருப்பாங்களோ, ஒருவேளை இவர் கொஞ்சம் ஏதாவது ஆர்டர் பண்ணியிருப்பார், அல்லாஹ் கொடுத்தான் தான் வேணா இவர் கொஞ்சம் பண்ணியிருப்பாரோ, அந்த சந்தேகமே வரக்கூடாது. இறை தூதர்கள் நம்பிக்கையானவர்கள், அவர்கள் மூலம்தான் இறைவனின் உத்தரவுகள் நமக்கு கிடைக்கும். உத்தரவு வர்றது யார் மூலமா வரும்? இறைவன் இறைவனா டைரக்டா கொண்டு வந்து கொடுப்பான், தரமாட்டான். நபிமார்கள் தான் அல்லாஹ்வுடைய உத்தரவு அல்லாஹ்வுடைய உத்தரவுன்னு எல்லாமே கொண்டு வந்து வருவான். அப்போ நபிமார்கள் மேல சந்தேகம் வந்துருச்சுன்னா அப்போ அந்த மரத்துடைய அந்த அஸ்திவாரமே ஆட்டம் கண்டுரும். அப்போ அதுல நீங்க வந்து டெடிகேஷனெல்லாம் செயல் செயல்பட முடியும். ரசூலா மேல ஒருத்தருக்கு டவுட், செயல்பட முடியுமா? எ- எதாவது தியாகம் பண்ணுவோமா? ஒண்ணுமே பண்ண மாட்டோம். இப்போ அதே மாதிரி அவருடைய உத்தரவுகள் குறித்து சந்தேகமோ ஆட்சேபனையோ பண்ண மாட்டேன்னு நம்பணும். அவருடைய உண்மைத்தன்மையிலையும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, சந்தேகப்படக்கூடாது. அவரை வந்து கேள்வியும் எதிர்த்தோ அவரை வந்து கிளர்ச்சியும் வந்து நம்ம பண்ணக்கூடாது. அப்படி அந்த இறை தூதர் மூலம் அந்த கிடைச்ச அந்த வழி வழிகாட்டுதல்களை என்ன பண்ணணும், நான் என் சொந்த லாபத்திற்காக பயன்படுத்தவே மாட்டேங்கிற அந்த கா- அந்த டெடிகேஷன் வந்து நீங்கள் கொடுக்கணும். இப்போ அதை வந்து நான் மிஸ்யூஸ் பண்ண மாட்டேன். பொது அதிகாரம் நம்ம கையில் வந்தால் அதை நான் மிஸ்யூஸ் பண்ண மாட்டேங்கிற அந்த சிந்தனை இருக்கும். அது எப்போ வரும்? ஏன்னா இப்படி செய்தா நான் இந்த உலகத்தில் வேணா நான் தப்பிச்சிடலாம், நீதிமன்றம் வேணா என்னை தண்டிக்காம விட்டுறலாம், ஆனால் மறுமையில் என்னால் தப்பிக்க முடியாது அப்படிங்கிற அந்த நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் இஸ்லாமிய அரசியலில் ஒருத்தர் நேர்மையாக தான் செயல்பட முடியும். அதுதான் வந்து அதுதான் அதை நோக்கி தான் இஸ்லாமும் கூப்பிடுது. இல்லைன்னா இந்த இதுல ஏதோ ஒன்று குறை இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு நீங்க வராதீங்க, நீங்க வெளியவே போயிருங்க. நீங்க இதுல கான்ட்ரிபியூட் பண்ண உங்க மூலமா இந்த கொள்கை எவ்வளவுதான் மேலோங்கும் இருந்தாலும் நீங்க வராதீங்க. அபூஜையில வந்து நபி சொன்னாங்க, ஈமான் கொண்டுட்டு வா, ஈம் வர்றதா இருந்தா ஈமான் கொண்டுட்டு வா, இல்லைன்னா வராது, போய்கிட்டே இரு. அந்த டீல் போடுறது, மினிமம் அக்ரிமெண்ட் போடுறது, கூட்டத்தை சேர்த்துறது, இதெல்லாம் நமக்கு இலக்கே கிடையாது. இவங்க சொல்றாங்களே, இவங்க உலகத்துடைய இலக்கை வச்சு செயல்படுற, உலகத்துடைய இலக்கை வச்சு செயல்படுறனா ஜெயிக்கிறது எப்படி வழின்னு எல்லாருக்குமே தெரியும். அதெல்லாம் வேணான்னு விட்டு எப்போ ஏன் இவங்கெல்லாம் ஜெயிக்கல? உலகத்துக்கு செயல்படுற எந்த இயக்கமாக இருந்தாலும் ஜெயிச்சிருக்கும், ஜெயிக்கல இவங்கெல்லாம். அப்போ இந்த மூன்றும் இல்லாமல் ஒருவன் தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் குடும்ப வாழ்க்கையிலையும் பொது வாழ்க்கையிலையும் மூணுலையுமே அவன் என்ன பண்ணுவான், ஃபசாது தான் உண்டு பண்ணுவான். இவனால தனிப்பட்ட தன் உடம்பையே அவன் கெடுத்துக்குவான். ஒன்று, அல்லாஹ் சொல்ற மாதிரி அந்த உடம்பை நிர்வாகம் பண்ணலைன்னா ஃபேமிலிக்குள்ளேயும் என்ன பண்ணுவான், பிரச்சனை தான் பண்ணுவான். அதே மாதிரி பொது வாழ்க்கை இவன் இறங்கினானா என்ன இருக்கும், சூப்பராக இருக்கும். இவருக்கும் சொந்தமாகவும் வாழ தெரியல, ஃபேமிலியும் மெயின்டைன் பண்ண தெரியல. இவர் என்ன பண்றாரு, இவர் ஃபசாது தான் பூமியில உண்டு பண்ணுவார். இவங்க சொல்லுவாங்கல்ல, என்ன சொல்லுவாங்க, நம்மளை முதல்ல சரி பண்ணணும், குடும்பத்தை சரி பண்ணணும், அதெல்லாம் வேணான்னு எங்கே சொன்னோம், இதெல்லாம் சரி பண்ண வேணான்னு எங்கே சொன்னோம், எந்த அதிகாரம்லாம் நம்ம கையிலேயே இருக்கோ அது அல்லாவுக்கு முதல்ல க- கொடுக்கணும். அதானே அ- அதானே கிலாஃபத்துடைய முதல் ஸ்டெப்பு, முதல் படித்தரம் என்ன, முடிஞ்ச வரை அல்லாஹ்வை கட்டுப்படுவது. நமக்கு வெளி நம்ம முடியாமல் எதெல்லாம் வெளியே இருக்கோ அதற்கு கூட்டா சேர்ந்து முயற்சி பண்ணுவோம். இதுதான் கிலாஃபத்து. என் கையில இருக்கிற விஷயத்துல அல்லாஹ்வுக்கு நான் கட்டுப்படுறேன், கையில என்னால தனியா கட்டுப்பட வைக்க முடியாத விஷயத்தை கூட்டா சேர்ந்து முஸ்லிம்களை கூட்டா சேர்ந்து அதை மாத்துவதற்கு முயற்சி பண்றேன். இதுதான் கிலாஃபத்து. அப்ப இதைத்தான் நபி, இது அந்த மறுமை நம்பிக்கை இல்லாம இந்த அரசியல் விவகாரத்தை கையில எடுத்தா என்ன நடக்கும், ஃபசாத் நடக்கும். அதுதான் ஹுசைன் லியோன்ட்ட கூட இவர் கேட்கிறாருல, யாரு இந்த உக்குபா பின் சம்மான் அவருடைய அந்த அடிமை, இந்த யசீதுக்கு ஏன் பையத்து பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் அதான் சொல்றாரு, மறுமை நம்ப மறுக்கும் இந்த பாவிக்கு நான் எப்படி பையத் செய்ய முடியும்னு அவங்க கேட்கறாங்களே. அப்ப எ- எந்த இடத்துல அவர் மறுமையை மறுத்துட்டாரு? ம- ஒரு மன்னர் அப்படிங்கும்போது ஆட்சியாளர் தேர்வு முறையை அல்லாஹ் எப்படி சொல்றானோ அதை என்ன பண்ணிட்டார், அவர் கையாடல் பண்ணிட்டார். அதுலயே அவர் என்ன என்ன தைரியத்துல பண்ணாரு அவரு? அல்லாஹ் இப்படிதான் ஆட்சியாளர் தேர்வு செய்யணும்னு சொல்லிட்டான், அதை இவர் மாத்தினார். என்ன தைரியத்துல மாத்தினாரு? எவன்டா என்ன அடிச்சிருவான், யாரு இங்க இருக்கிற அந்த நீதிபதி எனக்கு எதிராக ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருவானா? அதான் உலமாக்கள் அப்புறம் ஃபிக்கெல்லாம் மாத்துறாங்க. சாராயம் குடிச்சா என்ன பண்றது தண்டனை? இப்போ மன்னர் குடிக்கிறார், இப்போ என்ன பண்றது? யாரு யார் தண்டனை கொடுக்கறது, பனிஷ்மெண்ட்? அதுக்கப்புறம் அவங்க ஆராய்ச்சி மாத்துறாங்க, அது வந்து இப்படி அப்படி என்ன பண்றது? அப்போ மன்னர் குடிச்சிட்டு இருக்காரு, விபச்சாரம் பண்ணா கல்லறி தண்டனை எந்த மன்னருக்கு நிறைவேற்றுறது? யார் கல்லெடுத்து அடிக்கிறது? எவன் போய் பிடிக்கிறது? எவன் கொண்டாந்து அவரை கொண்டாந்து கேஸ் நிப்பாட்டுறது? யார் வழக்கு நிரூபணம் பண்றது? நீதிபதி எவன் தீர்ப்பு கொடுக்கறது? எவன் கல் எடுத்து அடிக்கிறது? பிடிச்சிட்டு போற கைதி யார்? இப்போ இது எல்லாமே பிரச்சனை அதனால வருது. வரலாம் என்னன்னா, மன்னர் எனும்போது அவர் என்ன, ஆட்சியாளர் தேர்வு முறையிலும் மக்கள் வரி பணத்தை பயன்படுத்துவதிலும் இறைவனின் அதிகாரம், தூதரின் வழிகாட்டுதல், மறுமையில் தான் விசாரிக்கப்படுவோம் என்கிற அந்த மூன்று விஷயத்தையும் தூக்கி போட்டா தான் அதை செய்யவே முடியும். அல்லாவா அவர் நான் ஒன்று அல்லாவுடைய வழிகாட்டுதல் தூக்கி போடணும், ரசூல்லாவுடைய வழிகாட்டுதல் தூக்கி போட்டுட்டு மறுமையில எனக்கு எவன்டா கேள்வி கேட்பான், நான் முடிஞ்சதை பார்த்துக்க போடா, என்ன செத்தா செத்ததுக்கு அப்புறம் அப்படின்னு இருக்கா பார்த்துக்கலாம் போ, அவ்வளோதான். அதான் மீனிங் அதுக்கு. அப்போ இந்த மூன்று விஷயங்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது இந்த மரம் வலுவாக வைக்கணும், ஒவ்வொன்றும் ரொம்ப டெப்த்தாக பார்க்கணும். அதாவது ஏகத்துவம் அப்படின்னா அல்லாஹ் ஒருவன், இதுவும் ஏகத்துவம் தான், அவ்வளோதானே ஏகத்துவம். இது பாட்டம் லெவல் ஏகத்துவம். இதில் மரம் வந்து மேலே தான் இருக்கும், இது வந்து அந்த அந்த மண்ணுக்கு மேலே தான் இந்த மரம் இருக்கும். ஆழமான மரம்ங்கிறது இப்படி இல்லை, அல்லாஹ் இப்படி நம்புறது இல்லை. அதே மாதிரி நீங்கள் அந்த ஹதீஸ் ஜிப்ரில் இருந்து அந்த விஷயம் புரிஞ்சுக்கணும். இது எல்லாமே ஈமான் சார்ந்த விஷயங்கள், புரியுதா இல்லையா? இப்போ நம்ம இன்னைக்கு இன்னைக்கு ஃபுல்லாக பேசிட்டு இருக்கிற அந்த விஷயங்கள் எல்லாமே இஸ்லாம் சார்ந்தது அல்ல. இஸ்லாம்ங்கிறது அது லோயர் லெவல், அது மேல்மட்ட லெவல். அது சும்மா களிமா சொல்லிட்டியா அது போயிட்டியா போ, ஸ்டேட்டஸ், உலகத்தில் ஒரு ஸ்டேட்டஸ் வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம், அவ்வளோதான். முஸ்லீம்னு ஒரு ஐடென்டி கார்டு வாங்கிட்டு நீங்கள் கிளம்பிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் அதுக்கு சொர்க்கம் உறுதியா கிடையாது. உங்களை இஸ்லாத்தில் நிலைத்து வைப்பதற்காக தொழுகை, அதற்காக சொர்க்கம் இருக்கா? கண்டிப்பாக கிடையாது. அதுக்கு ஈமான் கம்பல்சரி இருக்கணும். அப்போ இது எல்லாமே இந்த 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 விளக்கங்கள் இதெல்லாமே என்னது, ஈமான் சார்ந்த விஷயங்கள். அப்போ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தௌஹீத், இப்போ அல்லாவே வெறும் கலிமா சொன்னா இஸ்லாம் கிடைச்சிரும். லா இலாஹ இல்லல்லா வாழை எடுத்துட்டு வந்தாங்க வெட்டுறதுக்கு, லா இலாஹ இல்லல்லா வாயில சொல்லிட்டான். இப்போ இவங்க என்ன அல்லாஹ் நம்புறதா சொல்லிட்டார்ல, அவ்வளவுதான். ஆனா இந்த நம்பிக்கை கூலி இருக்கா? கிடையாது. இந்த நம்பிக்கை கூலி கிடையாது. அதான் டெப்தான நம்பிக்கை. குரான் வந்து விளக்குது எப்படியெல்லாம் நம்பணும்ட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்குறாங்க. அப்படி எல்லாத்தையும் உள்ளடக்கிய நம்பிக்கை தான் தௌஹீத், உண்மையான அசல் தௌஹீத். அதுதான் ஆழமான மரம். அப்போ கிலாஃபத்து, அதான் சொல்றோம்ல, அந்த கிலாஃபத்துக்கு உண்டான அந்த அடிப்படையும் எங்கிருந்து வருது? கிலாஃபத்துக்கு நம்ம குரான்ல ஆதார் குரான்ல ஆதாரம் இருக்கு ஆதாரம் இருக்குங்கிறோம்ல, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்படிதான் இருக்கு. அது ஒரு மூமின் பார்த்தீங்கன்னா அது வந்து தனக்கு ஆதாரமா அதை ஃபீல் பண்ணுவோம். ஒரு முஸ்லீம் வந்து பண்ண மாட்டான். ஏன்னா முஸ்லீமுக்கு தேவை என்னன்னா கட்டளையே இருக்கணும்.
தொழுகை கடமையாக்கப்பட்டது, நேரம் குறிக்கப்பட்ட கடமையாக்கப்பட்டிருக்குன்னு சொன்னா தான் அவன் தொழுவான். வேற எங்கேயாவது கடமை இருக்கா அப்படின்லாம் அவன் தேடி தேடிலாம் பார்க்க மாட்டான். ஆனால் ஒரு மூமின் அப்படி இருக்க மாட்டான். மூமின் வந்து மிஸ் ஆயிடக்கூடாது, எங்கேயாவது நம்ம ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டு நரகத்துக்கு போயிடக்கூடாது. இந்த நெருப்பில் தூக்கி வீசப்படுவதை போன்று ஷிர்கை வந்து அவன் வெறுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு மூமினோட டெஃபினேஷன். இது என்ன சொல்லுவாங்க? அப்படி நாங்கள் வெறுக்கிறோம், எது தர்கா வழிபாட்டு நாங்கள் வெறுக்கிறோம். ஜன உங்களுடைய அரசியல் நம்பிக்கையில உங்கள் மீது ஷிர்க் இருக்குன்னு நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோமா இல்லையா? கூப்பிட்டு என்னன்னாவது கேட்டீங்களா இல்லையா எங்கிட்ட? என்ன எந்த வகையில எங்ககிட்ட ஷிர்க் இருக்குன்னு நீங்க சொல்றீங்க? ரசூலாட்டா ஒரு யூதர் வந்து சொல்றாருல, நீங்க ஒரு இணை வைக்கிற எங்களை சொல்ல இணை வைப்பு வந்து உங்களுடைய தோழர்கள் செஞ்சுட்டு தான் இருக்காங்கன்னு. ரசூலா என்ன பண்ணாங்க? இணை வைப்புக்கு ஒழிக்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கேன், நாங்க ஹோல்சேல் அக்கீதா டீலரு, என்ன அக்கீதா நம்ம கிட்ட இப்படின்னு சொல்லி பேசுனாங்களா ரசூலா? யார்கிட்ட வந்து என்னடா பேசுறீங்கன்னாங்களா? எந்த வகையில சொல்றீங்க, எந்த ஆங்கிள் சொல்றீங்க கேட்டாங்களா இல்லையா? மௌலானா மோதி கத்திட்டு இருக்கிறார்ல, நீங்கெல்லாம் ஷிர்க் வச்சுட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய அடிபணிதலில் இணை வைப்பு இருக்கு, உங்களுடைய வணக்க வழிபாடுகளில் வேணா இணை வைப்பு இல்லாம இருக்கலாம் சொல்றாங்களா? அப்போ ஒரு நெருப்பை விட பயந்தவர்களா நீங்கள் இருந்தா, உங்க உடம்புல நெருப்பு ஒட்டிட்டு இருக்குங்கிறேன், அது கடந்துட்டு போட்டுருந்துச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க ஷிர்க்கை வந்து நெருப்பை விட வெறுக்கக்கூடியவர்களா நினைச்சுக்கிறாங்க. ஒரு சில கூட்டம் நினைச்சுக்கிறாங்க, வஹாபிசம்ல உள்ள பூந்துட்டோன்னே ஷிர்க்கை நாங்கள் வெறுக்கிறோம், எங்களுக்கு கோயிலில் அந்த ஒரு தேர் இழுத்துட்டு போவோம், அதை எடுத்து போறோம், மடப்பயலுவ இழுத்துட்டு சுத்துறாங்க, தர்கா போயிட்டு இருக்கு. ரெண்டுக்கும் என்னங்க வித்தியாசம்? எல்லாமே ஒண்ணுங்க. இவங்க நிக்க வச்சிருக்காங்க, இவங்க படுக்க வச்சிருக்காங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். இன்னும் இன்னும் எத்தனை வகையான ஷிர்கு குர்ஆன் அட்ரஸ் பண்ணுது. ஒரு மூமின் என்ன பண்ணுவான் தெரியுமா? எந்த ஷிர்க்குமே விழ மாட் விழ விழுந்துடக்கூடாதுன்னு பார்ப்பான். அதனால அவன் என்ன பண்ணுவான், குர்ஆன்ல மேலோட்டம் மட்டும் மேய்ஞ்சிட்டும் போயிடவே மாட்டான். டெப்த் டெப்தா எங்கெல்லாம் தௌஹீதை பத்தி பேசுதோ அது எல்லா ஆங்கிள்லையுமே எங்கேயும் எந்த விதத்திலையும் அவனால் இயன்ற அளவு ஷிர்கு எந்த விதத்தில் இருக்கோ எல்லாமே குர்ஆன்ல தேடி பார்ப்பான். அத்தனை ஷிர்க்குல இருந்தும் ஒதுங்கி இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் பார்ப்பான். தௌஹீதுல எது இதெல்லாம் இன்க்ளூட் இன்ஷால்லா அது விரிவா இனிமே தான் அடுத்த வாரம் தான் பார்ப்போம். சும்மா லைட் லைட்டா டச் பண்ணி விட்றேன் இந்த டாபிக்ல என்னென்ன கவர் ஆக போகுதுன்ட்டு. இன்ஷால்லா ஒவ்வொன்றும் நல்லா டீப்பா டெப்தா பொறுமையா பண்ணுவோம். தௌஹீதுல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குர்ஆன் சொல்லக்கூடிய தௌஹீதுடைய டெஃபினேஷன் வேற, நம்முடைய ஜமாத்துகள் சொல்லி கொடுக்கக்கூடிய தௌஹீத் டெஃபினேஷன் வேற. சிலை வழிபாடு தௌஹீத் சுன்னத் ஜமாத் பொறுத்த வரைக்கும் சிலைகளை வழிபடக்கூடாது. பெரியார்கள் மகான்கள் அவர்களிடம் போய் பிரார்த்தனை செய்வது தௌஹீதில் இன்க்ளூட் ஆகுமா? அவர் இப்போ இந்த தௌஹீத் டெஃபினேஷன் இந்த ஜமாத் ஏற்றுக்குதா? ஏற்றுக்கல. ஒவ்வொரு ஜமாத் கொடுக்குற டெஃபினேஷன் வேறையா இருக்குல்ல. அப்போ அங்கேருந்து அப்டேட்டாக இங்கே வந்தீங்கன்னா இவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க மகான்கள் அது இது கூடாது, கபர் கூடாது, இவங்க தௌஹீதில் கொஞ்சம் அப்டேட் வெர்ஷன். ஆனால் அங்கேருந்து இன்னொரு அப்டேட் இவங்க வருவாங்களா? வரமாட்டாங்க. அப்போ இதெல்லாமே ஜமாத் சொல்லக்கூடிய டெஃபினேஷன் தான். ஆனால் குர்ஆன் பேசக்கூடிய தௌஹீது ஃபுல் அண்ட் ஃபுல். அப்போ இந்த தௌஹீதை பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் இமாம்கள் அவங்க வந்து அந்த கலிமாவிலேயே பார்த்தீங்கன்னா நிறைய கலிமாக்கள் வந்து டிவிஷன் டிவிஷனாக பிரித்து வச்சிருப்பாங்க. அஞ்சாம்.